குடும்பத்துல மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு, அதாவது மன மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். அது ஏற்படுறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். என்ன செய்யலாம், நாம வீட்டுல என்ன செய்தாலும் அந்த மன மகிழ்ச்சியை பெருகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். விளக்கேற்றலாம், மேல கை காலுக்கு லைட்டா பூசிக்கிட்டு குளிக்கலாம். எது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு குளிக்கலாம். இதெல்லாம் பண்ணினாலுமே அந்த மகிழ்ச்சியான யோகத்தை கொடுக்கும். அந்த எண்ணெய்க்கு அந்த சக்தி வரும். ஏன் நமக்கு வந்து வீட்டுல யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அந்த யோகம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அவ்வளோ ஒரு விசேஷம். காரிய சித்திகள் ஏற்படும். தெய்வத்துக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு
வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குடும்பத்துல மன மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு, அதாவது மன மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். அது ஏற்படுறதுக்கு என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா சிங்கப்பூர்ல இருக்கோம். இந்த பேக்ரவுண்ட் பார்த்தா தெரியும் இது சிங்கப்பூர் தான் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இடத்துல இருந்தா மன மகிழ்ச்சியை பத்தி பேச போறோம். ஏன்னா மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு ஏதாவது வெளியூருக்கு போனா நமக்கு ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரி ஒரு மன மகிழ்ச்சி நமக்கு தேவை, வீட்டிலே இருக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். சிங்கப்பூருடைய ஒரு முக்கிய இடங்கள்ல தான் நம்ம இருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு நிலையில என்ன செய்யலாம், நாம வீட்டுல என்ன செய்தால் அந்த மன மகிழ்ச்சியை பெறுவோம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதாவது மனோரஞ்சிதம் பூன்னு ஒரு பூ இருக்கு. மனோரஞ்சிதம் பூனா எல்லாருக்கும் தெரியும். அந்த பூவை நீங்க வாங்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணணும்னா அதை நல்லா அதை அரைச்சிக்கணும். அந்த மனோரஞ்சித பூ வாங்கி கொஞ்சம் நிறைய வாங்கி, நிறைய இடத்துல கிடைக்குது. அதை வாங்கி நல்லா அரைச்சி ஒரு சட்னி அரைக்கணும்ல, ஒரு தேங்காய் போட்டு ஒரு கீரை போட்டு நம்ம மிக்சில் அடிக்கணும்ல, அந்த மாதிரி மிக்சில் போட்டு அடிச்சிங்கன்னா குழ குழன்னு சட்னி மாதிரி ஆயிடும். அது அதை தயார் பண்ணி அதை நல்லா தட்டி காய வைங்க, மேல காய வைங்க. அதாவது நல்லா திக்கா அதை ஒரு கீரையை அடிச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி கற்பனை பண்ணீங்க. அப்படி அடிச்சிட்டு திக்கா அதை தட்டி காய வச்சீங்கன்னா அந்த வாட்டி மாதிரி நல்லா காயும். அது எவ்வளவு காய விடணுமோ விட்டணும். அது வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும் அது காய. காஞ்சதுக்கு அப்புறம் அதை நல்லா பொடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக்சியில் போட்டு திரும்பி பொடி பண்ணீங்கன்னா தூள் தூளா போயிடும். இது அந்த பூவை நல்லா அடிச்சு சட்னி மாதிரி, அதாவது சட்னினா அது ரொம்ப தண்ணியா இருக்கும், நல்லா கெட்டியா ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தட்டி வடை மாதிரி தட்டி காய வச்சீங்கன்னா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் திரும்பி மிக்சியில் போட்டு அடிச்சீங்கன்னா பவுடர் மாதிரி ஆயிடும். அந்த பவுடர் எடுத்து தயார் பண்ணி வச்சுங்க. அவ்வளவுதான். தயார் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து கொஞ்சம் நம்ம வீட்டுல விளக்கேற்ற எண்ணெயில கலந்துங்க. கலந்து அதுல வச்சு விளக்கேற்றி வந்தீங்கன்னா வீட்டுல மகிழ்ச்சி பெருகும். அடுத்தது அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து குளிக்கிற தண்ணியில கலந்துங்க. கலந்து குளிச்சால் நமக்கு தேகம் சந்தோஷமா இருக்கும், தேகம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி விஷயம் இருக்கு. அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் எடுத்து நீங்க தண்ணியில கலந்து நம்ம வீடு பூரா கடை ஆபீஸ் இந்த மாதிரி இடங்கள்லாம் லைட்டா தெளிச்சு விடுங்க. தெளிச்சால் அந்த சுத்தி ஏற்படும். அதாவது மனோரஞ்சிதம் பூக்கு இத்தனை விதமான விஷயங்கள் உண்டு. மனசை மகிழ்விக்கக்கூடியதான் மனோரஞ்சிதம். அந்த பூவை இந்த மாதிரி செய்யலாம். சரி, இப்ப இல்லைன்னா இன்னும் கூட சில செய்யலாம். இந்த பூவை மொத்தமா நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு தேங்காய் எண்ணெயில வந்து அந்த பூ உள்ள போட்டு ஊற விட்டுருங்க. ஒரு பத்து இருபது நாளைக்கு மேல ஊறணும். தேங்காய் எண்ணெய்க்குள்ள நிறைய ஒரு கால் கிலோ அரை கிலோ தேங்காய் வாங்கி அந்த பூ நல்லா ஊற விட்டணும். ஊற விட்ட உடனே எவ்வளவு எவ்வளவு உள்ள ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறம் அதை எடுத்து லைட்டா, அதாவது முருகல் இல்லாம காய்ச்சணும். அந்த எண்ணெய் தீஞ்சிர புகை வந்துடும். புகை வராம மெதுவா காய்ச்சினீங்கன்னா எப்படி இந்த நெய் உருக்கும், அந்த மாதிரி ஒரு அரை சூடு தான் இருக்கும். அந்த அரை சூடுல காய்ச்சிங்க அப்படின்னா அது லைட்டா நுர தள்ளும், அப்புறம் அப்படியே அடங்கும். சில சில சமயம் அந்த நுர தள்ளாது. இப்போ அதை வடிகட்டிங்க. வடிகட்டி இந்த எண்ணெய் எடுத்து நீங்க விளக்கேற்றலாம். விளக்கேற்றலாம். மேல கை காலுக்கு லைட்டா பூசிக்கிட்டு குளிக்கலாம். எது இந்த எண்ணெய் குளிக்கும் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிட்டு குளிக்கலாம். இதெல்லாம் பண்ணினாலுமே அந்த மகிழ்ச்சியான யோகத்தை கொடுக்கும். அந்த எண்ணெய்க்கு அந்த சக்தி வரும். ஏன் நமக்கு வந்து வீட்டுல யோகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அந்த யோகம் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்கும். நிறைய மனோரஞ்சனம் போச்சு நிறைய பண்ணலாம். அந்த விளக்கேற்ற எண்ணெயில சும்மா கூட அந்த பூ போடலாம். சும்மா அப்படி போட்டு கூட நீங்க ஏத்தலாம். அப்புறம் நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயில போய் விளக்கேற்றோம் இல்லையா, அப்போ நம்ம அதுல எண்ணெய் ஊற்றி திரி வச்சு ஏற்றுவோம் கோயில்ல. அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி திருப்பி அதுல விளக்கேற்றுவோம். இந்த ராகு அந்த மாதிரி இருக்கலாம். அதுல என்ன பண்ணலாம், அந்த பூ கொஞ்சம் பிச்சு அந்த எண்ணெயில போட்டு விளக்கேற்றி அவ்வளவு ஒரு விசேஷம். காரிய சித்திகளை கூட தெய்வத்துக்கு பிடித்தமான ஒரு விஷயம் மனோரஞ்சனம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நடக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.